لا إله إلا الله.
نحمده ونصلي على رسوله الكريم. وقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد كان لكم أسوة حسنة في إبراهيم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் எனது வார்த்தைகளை தொடங்குகிறேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை பயந்து அவன் இட்ட கட்டளைகளை சிரமேற்றாங்கி வழிபடுவதன் மூலமும் அவன் விலக்கியுள்ள தீயவற்றை தவிர்த்து கொள்வதன் மூலமும் நமது வாழ்வை நாம் தூய்மையாக்கிக் கொள்வோமாக. புனிதமான இந்த ஜும்மா நாளின் பொருட்டால் அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து நம்முடைய நியாயபூர்வமான கோரிக்கைகளையெல்லாம் ஏற்று நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் தந்து அருள்பாலிப்பானாக. அன்புக்குரிய முஸ்லிம் சகோதரர்களே, இஸ்லாமியத்தினுடைய வரலாற்று புத்தகங்களில் ஐயாயிரம் ஆண்டு பக்கங்களை புரட்டி பார்த்தால் இன்றளவும் நம்முடைய கண்களை கூசச் செய்கிற இரண்டு தியாக பிளம்புகள் ஒளிர்விட்டு பிரகாசிப்பதை நாம் காண முடியும். அந்த இரண்டு பெரும் தியாகிகளில் யாருடைய தியாகம் பெரிது என்பதற்கான விடை காண்பதே அரிது. ஏனென்றால் அந்த இரண்டு தியாகிகளுமே தியாகத்துடைய உச்சத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் வேறு யாரும் அல்ல, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய அருமை புதல்வர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தான். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நாம் தெரிந்ததுதான். அவர்கள் வாழ்ந்த விதம் நாம் அறிந்ததுதான். இருந்தபோதிலும் அதை நாம் மறந்து போய்விடுகிறோம், அடிக்கடி மறந்து விடுகிறோம். அதை இதுபோன்ற காலகட்டங்களில் நினைவுபடுத்திக் கொள்வது பயனுள்ளதாக அமையும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வத்துலு அலைஹிம் நபா இப்ராஹிம். நபியே, இப்ராஹிமினுடைய வாழ்க்கை வரலாறை இந்த மக்களுக்கு நீ சொல்லி காட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பல கோணங்களிலும் இந்த சமுதாயத்திற்கு புதிய புதிய சிந்தனைகளையும் வழிகாட்டுதல்களையும் அது நல்கிக் கொண்டிருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலுல் அஸ்மு என்று சொல்லக்கூடிய உறுதி வாய்ந்த உள்ளங்கள் படைத்த ஐந்து நபிமார்களில் ஒரு நபியாக இருக்கிறார்கள். உலுல் அஸ்மு என்று சொல்லக்கூடிய ஐந்து நபிமார்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐந்து நபிமார்களும் உலுல் அஸ்மு என்ற படித்தரத்தை சார்ந்தவர்கள். உலுல் அஸ்மு என்றால் என்ன? இஸ்லாமிய பிரச்சார பாதையில் அதிகமான சோதனைகளை எதிர்கொண்டவர்கள் என்று பொருள். இஸ்லாமியத்தினுடைய பிரச்சார பாதையில் அதிகமான சோதனைகளை எதிர்கொண்டவர்கள் என்பதுதான் உலுல் அஸ்மு என்பதனுடைய பொருளாகும். அந்த சோதனைகளுக்கு உட்பட்டவர்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர் ஆவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா சொல்கிற போது, நாம் அவரை பல வகையிலும் சோதித்தோம், எல்லா வகையிலும் அவர் வெற்றி கொண்டார் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈராக் நாட்டில் பிறந்தவர்கள். சிலை செதுக்கி விற்பனை செய்யக்கூடிய ஒரு பூசாரி குடும்பத்தில் பிறந்தவர்கள் அவர்கள். அவர்கள் கூறிய அறிவு படைத்தவர்கள். சின்னஞ்சிறு வயதிலேயே நல்ல ஞானத்தை பெற்றிருந்தார்கள். அவர்கள் பிறந்த அந்த காலம் அறியாமை காலம். மனிதன் தன்னை படைத்த இறைவனை வணங்காமல் விண்ணிலே தவழக்கூடிய சந்திரன், சூரியன், நட்சத்திர கூட்டங்கள், மனிதனான அரசன், இவர்களை இவைகளையெல்லாம் கடவுள் என்று நம்பி வழிபடக்கூடிய காலகட்டம் அது. அந்த நேரத்தில் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்த்தே துணிந்து சொன்னார்கள், இவையெல்லாம் மிக பெரும் வழிகேடு, நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்கள், நீங்கள் வணங்கக்கூடிய இந்த கற்சிலைகள் எல்லாம் எந்த பயனையும் தராது, எந்த இடரையும் தராது, என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தையை பார்த்தே சொன்னார்கள். அந்த மக்கள் சொன்னார்கள், எங்களுடைய கற்சிலைகளை பற்றி நீங்கள் விமர்சிக்க வேண்டாம் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவை நீங்கள் பயப்படாத போது எந்த வித எந்த விதமான ஆதாரம் இல்லாத இந்த கற்சிலைகளுக்கு நான் பயப்பட வேண்டுமா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஆரம்ப காலத்திலேயே தன்னுடைய தந்தையை பார்த்து இப்படி விவாதம் செய்து துணிந்து எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பல குணங்கள் இருந்த போதிலும் கூட இந்த நேரத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று அவர்களுடைய மன உறுதி. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனத்தில் இருந்த ஈமானின் உறுதி இருக்கிறது, அது நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்றாகும். பாபல் நகர் வீதியில் ஒரு இளைஞன் தனக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை கேள்விப்பட்டு அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற நம்ரூது அரசன் அவர்களை அரச தர்பாருக்கு அழைத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அரச தர்பாருக்கு வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த நம்ரூது மன்னன் கேட்டான், யாரப்பா உன்னுடைய இறைவன் என்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என் இறைவன் எல்லோருக்கும் உயிர் கொடுப்பவன், அவரை மரிக்கச் செய்பவன் என்று சொன்னார்கள். அவனே உயிர் கொடுப்பவனும் மரிக்கச் செய்பவனும் அவன்தான் என்று இறைவனை பற்றி அந்த பண்பாடுகளை எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது நம்ரூது மன்னன் சொன்னான், இது என்னாலும் முடியுமே, நானும் இதை செய்வேனே என்று சொல்லி மரண தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டு கைதிகளை கொண்டு வர செய்து ஒருவரை பார்த்து சொன்னான், உன்னை நான் விடுதலை செய்கிறேன் போ என்று. அப்பொழுது அவன் சொன்னான், இவனுக்கு நான் உயிர் கொடுத்து விட்டேன் என்றான். இன்னொருவனுக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்பொழுது அவன் சொன்னான், இவனுக்கு இவரை நான் மரிக்கச் செய்து விட்டேன், அவனுக்கு நான் உயிர் கொடுத்து விட்டேன், இவரை மரிக்கச் செய்து விட்டேன் என்று சொன்னான். உயிர்ப்பித்தல் மரிக்கச் செய்தல் என்பதற்கான பொருள் என்ன? இது நம்ரூது அறியாத விஷயமில்லை, அவனுக்கு தெரியும். இருந்த போதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாதத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் இப்படி சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாதத்தை இப்படி மாற்றினார்கள். என்னுடைய இறைவன் யார் என்று சொன்னால், கிழக்கிலே இருந்து சூரியனை உதிக்க செய்கிறான். நீ இறைவனாக இருந்தால் அந்த சூரியனை மேற்கிலே இருந்து உதிக்க செய் என்று சொன்னார்கள். நம்ரூது மன்னன் வாயடைத்து போனான். இதற்கு மேலும் இவரை விட்டிருந்தால் சரிவராது என்று சொல்லி மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி அதில் எரித்து இவரை சாம்பலாக்கி விடுங்கள் என்று சொன்னான். மிகப்பெரிய நெருப்பு குண்டம் தயாராக்கப்பட்டது. சாமானியமான நெருப்பு குண்டம் அல்ல அது.
விண்ணிலே பறந்து கொண்டிருக்கின்ற பறவை இனங்கள் அந்த நெருப்பினுடைய உஷ்டம் தாங்காமல் பொசுங்கி பொசுங்கி கீழே விழுந்துவிடும். அருகிலே யாரும் செல்ல முடியாது. இதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுவதற்காக வேண்டி மிஞ்சனீக் என்று சொல்லக்கூடிய ஒரு எந்திரத்தை தயார் செய்தார்கள். அந்த எந்திரத்தில் வைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பு குண்டத்தில் எரிந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்தரத்திலே போய்கொண்டிருக்கிற போது ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம், வானவர்களினுடைய தலைவர் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன் வந்து கேட்கிறார்கள், என்னுடைய உதவி உங்களுக்கு தேவையா என்று. உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை என்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இறைவனுடைய ஒரு அந்த ஒருவனுடைய உதவி மாத்திரமே எனக்கு போதும், உங்களுடைய உதவி தேவையில்லை என்று சொன்னபோது, அப்படியானால் அந்த இறைவனிடத்திலே கேளுங்களேன் என்று சொல்கிறார்கள் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் ஏன் கேட்க வேண்டும்? அவனுக்கு தெரியாத ரகசியம் அல்லவே, தெரியாத ஒருவனுக்குத்தான் சொல்ல வேண்டும், விஷயத்தை சொல்ல வேண்டும். அவன் எல்லாம் அறிந்தவன், அவனுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்கிறார்கள். மழைக்கு அதிபதியான மலக்கு கூட ஆண்டவனுடைய உத்தரவை எதிர்பார்த்தார். மழையை பொடியை செய் என்று சொல்லுவான், அல்லாஹ் தாலா உத்தரவிடுவான். நாம் மிகப்பெரிய மழையை பொடியை செய்து நெருப்பு குண்டத்தை அப்படியே அணைத்து விடலாம் என்று நினைத்து மழைக்கு அதிபதியான மலக்கு கூட அல்லாஹ்வுடைய உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அல்லாஹ் தாலா எந்த மலக்குக்கும் உத்தரவிடாமல் நேரடியாகவே நெருப்புக்கு உத்தரவிட்டான். யா நார், நெருப்பே, கூனி பர்தம் ஓ சலாமா, இதமான குளிர் தரக்கூடிய ஒன்றாக நீ மாறிவிடு என்று நெருப்புக்கு நேரடியாக அல்லாஹ் தாலா உத்தரவு பிறப்பித்தான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நெருப்பு குண்டம் இதமான குளிர் தரும் சோலையாக மாறியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை தான் இந்த நெருப்பு குண்டம் என்பது. தண்டனை துன்பத்தை தருவதற்கு மாறாக இன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக மாறியது. இப்படி இயற்கையுடைய சூழலையை மாற்றி அமைத்தது எது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தில் உண்டான அந்த ஈமான உறுதி இருக்கிறது. அந்த உறுதி இயற்கை தன்மையை கூட மாற்றி அமைக்க வல்லதாக அமைந்திருந்தது. அவ்வளவு பெரிய உறுதியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டிருந்தார்கள். எத்தனை நாட்கள் அதிலே தங்கியிருந்தார்களோ அத்தனை நாட்கள் நிம்மதியாக அந்த நெருப்பு குண்டத்தில் இருந்தார்கள் என்பது வரலாறு. அல்லாமா இக்பால் அவர்கள் பாடினார்கள், அதாவது இன்றைக்கும் முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இது போன்ற நம்பிக்கை இருக்குமானால், இது போன்ற உறுதி இருக்குமானால், இன்றைக்கும் இது போன்ற அற்புதங்கள் நடக்கும்.
அல்லாமா இக்பால் பாடினார்கள், அந்த காலத்தில் நடந்த அற்புதம் என்று சொல்கிறார்களே, அது அந்த காலத்திற்கு மாத்திரமே சொந்தமானது அல்ல, இந்த காலத்திலும் அந்த அற்புதங்கள் நடக்கும். அதற்கு தேவையானது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தில் எது கொழுந்துவிட்டு எரிந்த அந்த ஈமான் இன்றைக்கும் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் இருக்குமானால் இன்றைக்கும் எரியும் பெருநெருப்பும் இளம் காற்றை எழுப்பும் பூங்காவாக மாறும் என்று அல்லாமா இக்பாலா அவர்கள் பாடினார்கள். அது நிதர்சனமான உண்மை, அது சாமானியமான ஒன்றல்ல. இன்றைக்கும் அந்த உறுதி இருந்தால் இன்றைக்கும் நடக்கும். ஈராக் நாட்டில் கவர்னராக இருந்தவர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று சொல்லக்கூடியவர். அவன் ஒரு கொடுங்கோல் மன்னன். பல ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உலமாக்களை எல்லாம் கொன்று குவித்த பாவியவன். இஸ்லாமியன்தான் இஸ்லாமியன்தான் ஆனால் ஒரு கொடுங்கோலன். அவன் கவர்னராக இருந்தான் ஈராக் நாட்டில். அப்பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலம் அது. அவன் ஒரு பெரிய மாளிகையை கட்டினான். மாளிகையை கட்டி எல்லோருக்கும் அழைப்பு விடுத்தான், என்னுடைய மாளிகை வந்து பாருங்கள் என்று. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மாளிகையை குறித்து ஒரு விமர்சனம் செய்தார்கள். இது ஃபிரௌனின் மாளிகை என்று சொன்னார்கள். இந்த மாளிகை ஃபிரௌனின் மாளிகை என்று சொன்னார்கள். அவனுக்கு கடுமையான ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. அப்பொழுது அவன் சொன்னான், இந்த அரச தர்பாரிலேயே அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று அறிவித்தான். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அரச தர்பாரிலேயே மரண தண்டனை கொடுக்கப்படும் என்று அறிவித்தான். மறுநாள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அரச தர்பாரின் உள்ளே செல்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் பார்த்தவுடனே பதறிப்போனான். வாருங்கள் வாருங்கள் என்று அவர்களை வரவேற்று தன்னுடைய இருப்பிடத்திலே அவரை உட்கார வைத்து சில சட்டத்திட்டங்களை எல்லாம் விளக்கங்களை எல்லாம் கேட்டு அனுப்பி வைத்து விட்டான். வாசல் கா காக்கக்கூடிய அந்த வாசல் காப்பாளன் இருக்கிறானே, அவன் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே வந்து கேட்டான், நீங்கள் இந்த தர்பாரின் உள்ளே நுழைவதற்கு முன்னால் நிலைமை படுமோசமாக இருந்தது, இவர்களை கொலை செய்வதாக இருந்தது, அவ்வளவு படுமோசமாக இருந்தது. நீங்கள் உள்ளே நுழைந்ததற்கு பிறகு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. நீங்கள் வருகிற போது ஏதோ ஒன்றை ஓதிக்கொண்டே வந்தீர்களே, என்ன ஓதினீர்கள் என்று கேட்டான் வாசல் காப்பாளர். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், வேறொன்றும் இல்லை, நம்ரூது மூட்டிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூட்டிய நெருப்பு குண்டத்தை பார்த்து அல்லாஹ் தாலா சொன்னானே, யா நார் கூனி பர்தமு சலாமா, அந்த கட்டளையைத்தான் நானும் ஓதினேன் என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள்.
இன்றைக்கும் அந்த ஆயத்தை ஓதுகிற போது, மன உறுதியோடு ஓதுகிற போது அந்த அற்புதங்கள் நடக்கும். கொலை தண்டனை அப்படியே மாறி போய்விட்டது, ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அபு முஸ்லிம் ஹவுலானி என்ற ஒரு பெரியார் இருந்தார்கள். அவர்கள் பெருமானார் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தாலும் கூட அவர்களை பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. பெருமானாரை சந்திக்கின்ற வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பிறகு அஸ்வது என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் தன்னை நபி என்று வாதித்துக் கொண்டிருந்தான். தனக்கென்று ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு நான் தான் நபி என்று வாதித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது உள்ள அந்த காலகட்டத்தில் இந்த அபு முஸ்லிம் ஹவுலானி என்பவர்கள் அவனை எதிர்த்தார்கள். நீ நபி அல்ல, உன்னை நபி என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எதிர்த்தார்கள். அதனால் அவன் என்ன செய்தான், இதுபோன்ற நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி இந்த அபு முஸ்லிம் ஹவுலானி அவர்களை கொண்டு போய் நெருப்பு குண்டத்திலே போட்டான். எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் அபு முஸ்லிம் ஹவுலானி அவர்கள் அப்படியே வெளியே வந்தார்கள். எந்த சேதாரம் இல்லாமல் வெளியே வந்தார்கள். அல்லாமா இக்பால் பாடினார்கள், அந்த காலத்தில் நடந்த அற்புதம் என்று சொல்கிறார்களே, அது அந்த காலத்திற்கு மாத்திரம் சொந்தமானதல்ல, இன்றைக்கும் அது நடக்கும். அதற்கு தேவையானது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தில் எரிந்து கொண்டிருந்த அந்த ஈமானின் உறுதி இன்றைக்கும் ஒரு முஸ்லிமுக்கு இருந்தால் இன்றைக்கும் அந்த அற்புதம் நடக்கும் என்று சொன்னார்கள். நடந்தது. ஹஸரத் உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தின் போது இந்த அற்புதம் நடந்தது. அவர்கள் அபு முஸ்லிம் ஹவுலானி அவர்களை சந்தித்து ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு என்ன மரியாதை செய்வார்களோ அதுபோல் அந்த இருக்கையில் அவர்களை அமர வைத்து உமருல் ஃபாரூக் அவர்கள் முத்தமிட்டார்கள் அவரை. என்னுடைய சமுதாயத்தில், என்னுடைய இந்த கூட்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற ஒரு மனிதரை நான் காணாமல் இந்த உலகத்தை விட்டு நான் செல்லக்கூடாது இறைவா, அப்படிப்பட்ட ஒரு மனிதரை எனக்கு காட்டித்தாய் என்று அல்லாஹு தாலாவிடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள். அந்த துவா அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றி கொடுத்தான். அந்த அடிப்படையிலே தான் அபு முஸ்லிம் ஹவுலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தால் நெருப்பு குண்டத்திலே இருந்து வெளியே வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டிருந்த அந்த மன உறுதி இருக்கிறதே, அந்த மன உறுதி அன்றைய காலத்தில் இயற்கையை எப்படி மாற்றி அமைத்ததோ அதுபோன்று ஒவ்வொரு காலத்திலும் அந்த உறுதியை கொண்டவர்கள் அதை சொல்லுகிற போது அந்த மாற்றம் நிகழத்தான் செய்தது. அதைத்தான் அல்லாமா இக்பால் சொன்னார்கள், அந்த காலத்தில் நடந்த அற்புதம் என்று சொல்கிறார்களே, அது அந்த காலத்திற்கு மாத்திரம் சொந்தமானது அல்ல, இந்த காலத்திலும் நடக்கும், எல்லா காலத்திலும் நடக்கும். அதற்கு தேவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தில் எரிந்து கொண்டிருந்த அந்த ஈமானின் உறுதிதான் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டிருந்த அந்த ஈமான் இருக்கிறது, அது சாமானியமான ஒன்று அல்ல. அந்த ஈமானின் உறுதிதான் இயற்கை தன்மையை மாற்றி அமைத்தது என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. இன்றைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியில் பல இடையூறுகள், இன்னல்கள் முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மோசமான ஒரு கால சூழ்நிலையில் அந்த உறுதி முஸ்லிம்களுக்கு இருந்தால் முஸ்லிம்கள் இந்த அபாயத்தை விட்டு தப்பித்துக் கொள்ள முடியும். எந்த விதமான அபாயங்கள் எதிர்கொண்டாலும் கூட இந்த உறுதி முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருந்தால் எந்த காலத்திலும் எல்லா வகையான துன்பங்களையும் அவர்கள் சமாளிக்க முடியும் என்பதை இந்த மன உறுதி நமக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை என்பது பல வகையிலும் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது என்ற போதிலும் இன்றைய காலத்தில் குறிப்பாக நாம் நினைவில் கொள்ள வேண்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த ஈமானின் உறுதி நாம் இப்பொழுது இந்த காலத்தில் அதிகம் அதிகம் நினைவு கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே நாம் உலகத்தில் வாழுகிற போது ஈமானின் உறுதியோடு வாழ வேண்டும். இந்த ஈமானின் உறுதி ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்குமானால் எந்த விதமான சோதனைகளையும் இடையூறுகளையும் அவர்களால் சந்திக்க முடியும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வரலாறு நமக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே இது போன்ற காலகட்டங்களில் இந்த மாதம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் நாம் நினைவிலே கொண்டு அவர்கள் எந்த முறையில் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ, அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, அவர்களுடைய மனைவி அன்னை ஹாஜரா அம்மையாரும் சரி, எல்லோருமே தியாக தலைமையில் ஊறி திகழ்ந்த திகழ்ந்தவர்கள். அவர்கள் சாமானியமானவர்கள் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாரை பார்த்து, உன்னை அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன் என்று சொல்லுகிற போது, நீங்கள் எப்படி கட்டளையிடப்பட்டீர்களோ அப்படியே செய்யுங்கள், பொறுமையாளர்களாய் என்ன நீங்கள் காண்பீர்கள் என்று சொன்னார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த அளவுக்கு அவர்கள் தியாக மனப்பான்மையோடு எப்படி வளர்ந்தார்கள்? யார் வளர்த்தது? அந்த ஹாஜரா அம்மையார் தான் வளர்த்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தொடர்பு அதிகமாக இல்லை. அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் வளர்த்த அந்த வளர்ப்பு முறை இவ்வளவு பெரிய தியாகத்தை அவர்களுக்கு தந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் முக்கியமாக கருத வேண்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் எந்த மன உறுதியை கொண்டிருந்தார்களோ அதே போன்ற ஈமானின் உறுதியை நாம் கொள்ள வேண்டும். அதுதான் எல்லா காலங்களிலும் எல்லா விதமான துன்பங்களையும் சோதனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒன்று என்பதை நாம் மனத்திலே கொண்டு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். வல்ல நாயனான அல்லாஹு தாலா அத்தகைய பெரும் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.